Happy Traders Zone சார்பாக நம்மளுடைய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம சேனலில் நிறைய ipo வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எதுவும் வீடியோஸ் இது வரைக்கும் பார்க்கலனாக்கா உடனே பாருங்க. ப்ளஸ் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலிகிராம் பேஜ்லேயும் நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Live market updates and technicalanalysis எல்லாமே இதில் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா Atlanta Electricals IPO பற்றி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த ipo வந்து எந்த ப்ரைஸ்ல வராங்க இந்த கம்பெனி, அப்புறம் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோ இருக்கு, ஸோ நம்ம வந்து அப்ளை பண்ணலாமா வேணாமா, அண்ட் என்னுடைய ஃபைனல் டிசிஷன்ஸாக நான் இந்த ஸ்டாக்ல அப்ளை பண்ண போறேனா இல்லையான்ற உட்பட அனைத்தையுமே இந்த வீடியோக்குள்ள வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நாம நண்பர்களே, நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட்டாக மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு trading ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வந்து so power, auto and inverter, so inverter duty transfers இதெல்லாமே வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனியாக இருக்காங்க இந்தியாவில். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் மெயின் ப்ராடக்ட்ஸை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதாவது என்னன்னாக்கா power transformer, inverter duty transformer, furnace transformer, generator transformer and special duty transformers அப்படின்ற சிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து மெயினாக வந்து இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இவங்க வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் இன்வெர்டர் பேஸ் பண்ணியிருக்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனி. பவர் டிரான்ஸ்மிஷன் எல்லாத்துக்குமே வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்தியாவில் வந்து பத்தொன்பது ஸ்டேட்ஸ்லையும் மற்றும் மூணு யூனியன் டெரிட்டரிஸ்லையும் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த கம்பெனியோடைய இது வரைக்கும் இவங்க சப்ளை பண்ணியிருக்கிற ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட நாலாயிரம் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் கிட்ட இவங்க வந்து சப்ளை வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோட டோட்டல் கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா எழுபத்தி ஏழாயிரம் மெகாவாட் கிட்ட வந்து இருக்கு. இது எல்லாத்தையும் அவங்க வந்து யார் யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்கனாக்கா ஸ்டேட் அண்ட் நேஷனல் கவர்மெண்டான கிரிட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் பிரைவேட் கம்பெனிஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நிறைய ரெனியூவபிள் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ்க்கு இவங்க வந்து இதை டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் வந்து மூணு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இந்தியாவில். அதுல ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கிற ஆனந்த் அப்படின்ற பிளேஸ்லையும், பெங்களூர் கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர்ல ஒரு வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி இருக்கு. டோட்டலா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மூணு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்ட இவங்க கிட்ட வந்து அந்த மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸோடைய சைஸ் இருக்கு. இவங்களுடைய கஸ்டமர்ஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி எட்டு கஸ்டமர்ஸ் கிட்ட இவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுல மெஜாரிட்டி ஆஃப் the customers யாருன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா பெரிய பெரிய கஸ்டமர்ஸ்ல வந்து கெட்கோ இருக்காங்க, அதானி கிரீன் எனர்ஜி இருக்காங்க, டாடா பவர் இருக்காங்க, அண்ட் ஃபைனலா வந்து எஸ்எம்எஸ் இந்தியா அவங்களுமே இருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மர்ஸை வந்து இவங்க இந்தியாவில் மட்டும் சப்ளை பண்ணாம அவங்களோட எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த கண்ட்ரிஸ்க்குலான்னு பார்க்கும்போது United States, Kuwait and Oman அப்படின்ற கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே இவங்க வந்து எக்ஸ்போர்ட்டும் அவங்களுடைய இதுல இருந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து ipo சைஸ் வந்து பார்த்துருவோம். இந்த ipo வந்து அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடிக்கான ipo இது. இதில் ஃப்ரெஷ் இஷ்யூவா வந்து நானூறு கோடியும் ஆஃபர் ஃபார் சேலுன்னு சொல்லி இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடியும் வராங்க. ஸோ ஆஃபர் ஃபார் சேலுன்றது ஆல்ரெடி இந்த கம்பெனியில வந்து ஷேர் வச்சிருக்கிறவங்க வந்து அவங்களோட ஷேரை ஒரு போர்ஷனை சேல் பண்றது. ஃப்ரெஷ் இஷ்யூ அப்படின்றது கம்ப்ளீட்டாவே வந்து மக்கள் கிட்ட இருந்து பணத்தை வந்து கலெக்ட் பண்றாங்க. இந்த கலெக்ட் பண்ண போற பணத்துல என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா ஸோ அவங்களுடைய கம்பெனியோட growth ஃபர்தர் மேனுஃபேக்சரிங் யூனிட் எக்ஸ்பென்ஷனுக்காக இரநூத்தி பத்து கோடியும், ஆல்ரெடி இருக்கிற கடன் அடைக்கிறதுக்காக ஒரு எழுபத்தி ஒன்பது கோடியும், மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து அவங்களுடைய ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ண போறது அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
நண்பர்களே, இன்னும் வீடியோ முடியல, நீங்கள் உடனே ஸ்கிப் பண்ண வேணாம். நம்ம சேனலை பற்றின ஒரு கண்டென்ட்டுக்காக ஒரு அஞ்சு செகண்ட் நான் எடுத்துக்கிறேன். அதாவது நம்ம வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு வந்து வீடியோஸ் மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும். என்னன்னா இந்த மாதிரி வீடியோஸை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வீடியோவும் லைக் பண்ணிட்டு உங்களுக்கு எதனாச்சும் ஒரு கண்டென்ட் பற்றி பேசணும் அப்படின்னாக்கா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த ipo எப்போ ஓப்பன் ஆகுதாங்க பார்த்தீங்கன்னாக்கா ஸோ செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஓப்பன் ஆகிட்டு க்ளோசிங் டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி. ipo பிரைஸ் வந்து இரநூத்தி எழுநூத்தி பதினெட்டு ரூபாயில இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா இருக்காங்க. இது வந்து கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்கிற ஐபிஓன்றதுனால எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு அப்ளை பண்றவங்களுக்கு லாட்டரி பேசிஸ்ல அலாட்மெண்ட் கிடைக்கும் நண்பர்களே. மார்க்கெட் ஷேர் வந்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு லாட்டுக்கு பத்தொன்பது ஷேரா இருக்காங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு. அண்ட் ஸ்மால் ஹெச்என்ஐ கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பதினாலு லாட் அப்ளை பண்ணணும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு. அண்ட் பிக் ஹெச்என்ஐ கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து எழுபது லாட் அப்ளை பண்ணணும். பத்து லட்சத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபா. நம்ம இந்த ipo வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அலாட்மெண்ட் வந்து எப்போ அப்படின்னாக்கா இருபத்தி அஞ்சு செப்டம்பர் தான் வந்து அலாட்மெண்ட் வராங்க. இவங்க என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி ரெண்டுத்துலையுமே வந்து இவங்க வந்து லிஸ்டிங் ஆகுறாங்க. ஃபண்டு இனிஷியேஷன் வந்து இருபத்தி ஆறு செப்டம்பரா இருக்கு. அண்ட் ஷேர்ஸ்மே வந்து இருபத்தி ஆறு செப்டம்பரே வந்து நம்மளோட டிமேட்ல ஆட் பண்ணிடுவாங்க, ப்ரொவைடட் நமக்கு வந்து அலாட்மெண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா. அடுத்து வந்து இவங்களோட ipo லிஸ்டிங் வந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர். ஃபேஸ் வேல்யூ வந்து ரெண்டு ரூபா பர் ஈக்விட்டி ஷேராக இருக்காங்க. ப்ரொமோட்டரோட ஹோல்டிங் வந்து இப்போதைக்கு வந்து தொண்ணூத்தி நாலு கிட்ட இருக்காங்க, தொண்ணூத்தி நாலு பர்சன்டேஜ். அண்ட் ipo வந்ததுக்கு அப்புறமா எண்பத்தி ஏழு பர்சன்டேஜா மாறிடும். டிஸ்கவுண்ட் வந்து இவங்களோட எம்ப்ளாய்க்கு வந்து ஒரு ஷேருக்கு எழுபது ரூபா டிஸ்கவுண்ட் வந்து தராங்க ipo பிரைஸ்ல இருந்து. அலோகேஷன்ஸ் பார்க்கும்போது குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸான ஆங்கர் இன்வெஸ்டர்ஸாக சொல்லப்படுற mutualfund உக்கு ஐம்பது சதவீதமும், நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பதினஞ்சு சதவீதமும், மிச்சம் இருக்கிற நம்மள மாதிரி இருக்கிற ரீட்டைல் இது கேட்டகரிஸ்க்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதமும் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, இந்த கம்பெனியோடைய ஃபினான்ஷியல்ஸ் எல்லாமே நான் வந்து சூப்பராக தான் இருக்குன்னு ஆல்ரெடி நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு கோத்ரூ பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கடந்த மூணு வருடத்துக்கான ஃபினான்ஷியல்ஸ் தான் இங்கே வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து ரெண்டு வருடம் முன்னாடி ஐநூற்றி அறுபது கோடி வந்து அசட் இருந்தவங்க இப்போ வந்து எட்நூத்தி அறுபத்தி ஆறு கோடி அவங்களோட அசட் வந்து உயர்ந்திருக்கு. டோட்டல் இன்கம் வந்து எட்நூத்தி எழுபத்தி ஆறு கோடியில இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடியா உயர்ந்திருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்மே வந்து எண்பத்தி ஏழு கோடியில இருந்து நூத்தி பதினெட்டு கோடியா உயர்ந்திருக்கு. இபிட்டாவும் நூத்தி நாற்பத்தி மூணு கோடியில இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடியா உயர்ந்திருக்கு. நெட்வொர்த் வந்து நூத்தி அறுபத்தஞ்சு கோடியில இருந்து முன்னூத்தி ஐம்பது கோடி கிட்ட உயர்ந்திருக்கு. அண்ட் அவங்களுடைய கடனுமே வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கு. ஸோ அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி மூணு கோடியில இருந்து நூத்தி நாற்பத்தி கோடியா உயர்ந்திருக்கு. கடன் தான் கொஞ்சம் அதிகமாக உயர்ந்திருக்கு. நான் இவங்க இப்போ வரப்போற ப்ரைஸ்ல வந்து பார்க்கும்பொழுது அவங்க ஆல்ரெடி குறிப்பிட்டிருக்காங்க என்ன அப்படின்னாக்கா அவங்களுடைய கடனை வந்து எண்பது எழுபத்தி ஒன்பது கோடி வந்து கடன் அடைக்க போவதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இப்போ வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி இருக்கு அப்படின்னா இவங்க வந்து ஒரு எண்பது கோடி கிட்ட கடன் அடைச்சிட்டாங்கன்னா இன்னும் ஒரு அறுபது கோடி தான் கடன் இருக்கும் கம்பெனியில. ஸோ கடன் வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிடும். இந்த கம்பெனியோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க கிட்ட வந்து ஸோ டைவர்ஸ் ப்ராடக்ட் வந்து இது பண்றாங்க. ஒரு ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்கும்போது இவங்க கிட்ட வந்து ஃபியூச்சருக்கான ஆர்டர் புக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கு. அண்ட் கிளைண்ட்டுமே நல்ல ப்ராட் கிளைண்டா இருக்காங்க. இரநூத்தி எட்டு கிளைண்ட்ஸ் கிட்ட இருக்காங்க. இந்த டீம் இந்த கம்பெனி வந்து ஸோ ஒரு நல்ல லீடர்ஷிப் டீமும் இருக்கு. ப்ளஸ் வந்து இந்த மேனுஃபேக்சரிங்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்க எம்ப்ளாயிஸ்மே நல்ல ஸ்கில்டு டீமாக இருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக பார்க்கணும் கண்டிப்பாக. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாமே வந்து ஹை குவாலிட்டிலையும் ப்ளஸ் வந்து ஐஎஸ்ஓ சர்டிஃபைடாக இருக்கு. ப்ளஸ் அவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஸோ இதெல்லாம் தான் வந்து பாசிட்டிவாக நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அண்ட் இந்த கம்பெனியோடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபதுக்கும் மேற்பட்ட சதவீதத்துல தான் வந்து இருக்கு. So twenty point four two percentage வந்து இருக்கு. கிட்டத்தட்ட எஸ்டிமேட்டட் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய். ஸோ இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்க்கும்பொழுது நாளுக்கு நாள் வந்து இது வந்து கூடவும் செய்யும் குறையவும் செய்யும். ஸோ இதை பற்றின லைவ் அப்டேட்ஸ் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். லைவ் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையான்றதை அதுக்கு நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இவங்களோட பியர் கம்பேரிசன்ஸ் வந்து பார்க்கும்போது அட்லாண்டா எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெடுக்கு வந்து வோல்டாம்ப் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து இருக்காங்க காம்படிட்டரா, டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அண்ட் ரெக்டிஃபையர்ஸ் இந்தியா இருக்காங்க, டானிஷ் பவர் இன் லிமிடெட் இவங்க எல்லாருமே தான் இருக்காங்க. இதுல நம்ம வந்து ஏர்னிங்ஸ் பெர் ஷேர்னு பார்க்கும்போது அட்லாண்டிகா எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து பதினாறு ரூபாவா இருக்காங்க. இவங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அண்ட் ரெக்டிஃபையரை விட அதிகமாக இருக்காங்க அந்த கம்பெனியை விட. அண்ட் என்ஏவி பார்த்தோம் அப்படின்னாக்கா நாற்பத்தி எட்டு ரூபா கிட்ட வருது. இதுவுமே வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அந்த அண்ட் ரெக்டிஃபைஸை விட அதிகமாக இருக்காங்க. பி ரேஷியோன்னு பார்க்கும்பொழுது இங்கே இருக்கிற கம்பெனியில் வந்து Voltamp and Danish Power Limited வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சில் இருக்காங்க. அண்ட் இப்போ வரப்போகிற அட்லாண்டிகா எலக் அட்லாண்டா எலக்ட்ரிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ipo ப்ரைஸோடைய அப்பர் ப்ரைஸ் பேண்டில் பார்க்கும்போது பி ரேஷியோ வந்து நாற்பத்தஞ்சு கிட்ட வராங்க. ஆனால் நம்ம வந்து ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்த் பார்க்கணும். இந்த கம்பெனியில் இருக்கிற மொத்த நெட்ஒர்த்ல இருந்தும் ரிட்டர்ன் பார்க்கும்போது முப்பத்தி மூணு புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து ரிட்டர்ன் ஆன் நெட்ஒர்த் இருக்கு. மிச்சம் லிஸ்ட் டவுன் இருக்கிற கம்பெனிஸ்லேயே வந்து இந்த கம்பெனி தான் ரொம்ப ஹையஸ்ட். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஃபினான்ஷியல்ஸ் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கு. ஆனால் இவங்களோட ipo ப்ரைஸ் வந்து ரொம்ப வந்து சீப்பான ப்ரைஸ்லாம் வரல, ஓரளவுக்கு ஆவரேஜ் ப்ரைஸ்ல தான் வராங்கன்றது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நோட்டபுளாக பார்த்துக்கணும் நம்ம. அண்ட் ஃபைனலாக வந்து நான் அப்டேட் வந்து இந்த ஐபிஓவில் வந்து அப்ளை பண்ண போதனா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கு வந்து நல்லாவே கேட்குது நண்பர்களே. ஸோ நான் சொல்கிறேன், பட் ஆனால் ஒன்று நீங்கள் எவ்வளோ சொல்லணும், இந்த ஐபிஓவில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களா இல்லையான்றது நம்மளோட கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நான் வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து எல்லா அக்கௌண்ட்ல இருந்தும் இந்த ipo வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கேன் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னொரு ஒரு ipo வீடியோ இல்லைனாக்கா ஒரு mutualfund ஆர் வேற எதனாச்சும் ஒரு trading ரிலேட்டடான வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். அண்ட் இன்னைக்கு எவ்ரி வீக் நம்ம சாட்டர்டே வந்து ஈவினிங் நைட்டு வந்து ஒன்பது மணிக்கு வந்து லைவ் வந்துகிட்டு இருக்கோம். நீங்க இது வரைக்கும் வந்து நம்மளோட லைவ் ஜாயின் பண்ணலனாக்கா உடனே ஜாயின் பண்ணுங்க. அங்க உங்களுடைய டவுட்ஸ், கொயரிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ரிசால்வ் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி நண்பர்களே.